அனைவருக்கும் வணக்கம். நேற்று Rajapalayam த்தில் காவலர்கள் ரெண்டு காவலர்களை வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு இளைஞர்கள் தாக்கியிருக்காங்க. கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா காவலர்களோட பங்களிப்பு ஒரு நாட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவமானது. அவங்க இரவு பகலும் சும்மா விளையா பேச்சுவாக்கில் சொல்கிறத விட இரவும் பகலும் கஷ்டப்படுறாங்க அவங்க. அவங்க இருக்கிறனால தான் மேக்ஸிமம் சேஃப்டி நம்மளுக்கு கிடைக்கிது. பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருட்டாக இருந்தாலும் சரி, வழிப்பறியாக இருந்தாலும் சரி, கொலையாக இருந்தாலும் சரி, கொலைகளாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற நிறையா விஷயங்கள் காவலர்களோட ஒரு பெரிய ஒரு இன்வால்மெண்ட்னால தான் இந்த விஷயங்கள்லாம் தடுக்கப்படுது. முன்னேற நம்ம நம் நம்ம நாடு முன்னேறதுக்கு காரணமும் காவலர்களோட பங்களிப்பு நிறைய இருக்குது. நாங்கள் வந்து காவலர்களோட நிறையா பயணிக்கிறோம். அதனால் எனக்கு என்ன என்னால் இன்னும் அதை உறுதிப்படுத்த முடியும். டிராஃபிக் இல்லை, வெயிலில் கஷ்டப்படுறாங்க. ஏஆர் ஏஆர் போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாவம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எதுக்காக? நம்மளோட பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காக தான் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த விதத்துலையும் கண்டிப்பான முறையில் அது வந்து ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. அந்த அந்த இளைஞர்கள் கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கவங்க தான். அந்த காவலர்கள் பாவம் அவ்வளோ அவ்வளோ அடி வாங்க, அந்த லத்தியை வச்சு அவங்க அடிக்கிறாங்க. இருந்தாலும் அவர்கள் உண்மையாலுமே சல்யூட் அந்த காவலர்களுக்கெல்லாம். அந்த ரெண்டு காவலர்களும் அங்கேருந்து ஓடவே இல்லை. அவங்க ஒரு காவலரை காப்பாற்ற இன்னொரு காவலரும், இன்னொரு காவலரை பாதுகாக்கிறதுக்கு இன்னொரு காவலரும் மாறி மாறி அவங்க அங்கேயே தான் இருந்தாங்க. அங் அங்கேருந்து அவங்க போகவே இல்லை. அந்த இளைஞர்கள் அவ்வளவு தூரம் அவங்கள அவங்க லத்தி எடுத்து அவங்க லத்தியாலே அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப கண்டிக்கத்தக்கது இது. இதனால என்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞர்களோட குடும்பங்கள் மொத அந்த குடும்பம் ரொம்ப பாதிக்கப்படுது. அந்த காவலர்களை கண் அடித்தனால வன்முறையை நம்ம கையாண்டுட்டோம் அப்படின்றது தான் முதல் விஷயம். நமக்கு வன்முறையை கையாளக்கூடாது. வன்முறை எதாக இருந்தாலும் பேசியிருக்கலாம். நீங்கள் கரெக்டான அணுகுமுறையில் அவங்ககிட்ட அணுகியிருந்தால், காவலரிடம் அணுகியிருந்தால் அவங்க அதுக்குண்டான கரெக்டான மறுபடி கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை ஒருவேளை வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் பேசுறது மூலயமா கண்டிப்பாக சரி பண்ணியிருக்கலாம். பேசாமல் வன்முறை கண் கண் வ- வன்முறை கையாண்டது முத தப்பு. ரெண்டாவது, கூட ஒரு ஆறு பேர் ஆறு ஆறுலேருந்து எட்டு பேர் இருந்தாங்க. அவங்க ஒரு ரெண்டு அல்லது மூணு பேர் தான் காவலர்களை தாக்கிக்கிட்டே இருந்தாங்க. ம மற்றவங்க அதை கண்டிப்பாக தடுத்து நிப்பாட்டி இருக்கணும். இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தப்பு செய்கிற நம்ம மட்டும் குற்றவாளிகள் இல்லை. தப்பை பார்த்துட்டு தப்பு செய்கிறத பார்த்துட்டு நகர்ந்து போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த வழியாக பஸ்ஸு போகுது, பைக்கு போகுது, ஆள் நடந்து போகிறாங்க. இவங்க யாராவது ஒரு அஞ்சு பேர் கிட்டத்தட்ட அந்த பிரச்சனை இருந்தது ஒரு எட்டு பேர் எட்டு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இது கடந்து போனது கிட்டத்தட்ட நிறைய பேர் இந்த விஷ பார்த்து கடந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா எட்டு, அது ஒரு நூறு கவுண்ட் ஆயிருக்கும். நூறு பேர் சேர்ந்து இந்த இதை தடுத்துருக்கலாம். தாராளமாக இந்த விஷயத்த அங்கேருந்து தடுத்துடலாம். ஸோ மக்களாகிய நம் நம்மளுக்கும் அதோட அது அதில் நம்மளுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. தயவு செய்து இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது யாரும் அதை கடந்து போகாதீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தவறுகளை தடுக்காமல் இருக்கலாம். இன்னொன்று, நம்மளுக்காக தானே காவலர்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. ஸோ தவறு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தானே அவங்க பாடுபடுறாங்க. அதுக்காக தானே அவங்க அந்த வேலைக்கே வந்திருக்காங்க. ஒரு ஒரு காவலர்களும் பாருங்களேன், ஒரு ஒரு குழந்தைகளா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தா போலீஸ் போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆகி நம்ம இந்த நாட்டை காப்பாற்றணும், நம்ம நாட்டில் தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதான் மேக்ஸிமம் பசங்களோட சின்ன குழந்தை எந்த குழந்தை கேட்டாலும் போலீஸ் ஆகணும்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி வந்தவங்க தான் அந்த போலீஸாக இருக்கிற அதிகாரிகள், அதிகாரம் அதிகாரத்தில் அதிகாரிகளாக இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நார்மலாக எயிட் ஒரு ஒரு நார்மலாக அந்த போலீஸ் கான்ஸ்டபிள்ல இருந்து ஒரு ஹையர் கிரேடில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷனாக தான் இருக்கும். நம்ம நாட்டை காப்பாற்றணும், நம்ம நாட்டில் தவறுகள் குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அவ்வளோ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கஷ்டப்படுறாங்க. எனக்கு தெரியும் நைட்டு பகலும் நைட்லாம் இருப்பாங்க. நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு ஒரு ஒரு யாராவது ஒருத்தவங்களை பிடிக்கணும் அப்படின்னு போகும்போது ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் அவங்க இருப்பாங்க. ரெண்டு மணி மூணு மணிக்கு நம்மளால் எந்திரிக்க கூட முடியாது பார்த்தீங்களா? ஸோ அவங்க அவ்வளோ விழிப்புணர்வாக இருப்பாங்க, அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. அதனால் இனிமேல் இந்த மாதிரி தவறுகள், இந்த மாதிரி காவலர்கள் மீது தாக்குதல் நடந்தால் தயவு செஞ்சு அந்த வழியாக போகிறவங்க, அந்த மக்கள், நம் நம்ம மக்கள் அதில் இன்வால்வ் பண்ணி நம்ம அதை அதை தடுக்கணும், அவங்கள தடுத்துருக்கணும், காவலர்களை காப்பாற்றணும். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால், நம்ம ஒரு ஆக்சிடெண்ட் ஒரு நடந்தால் ஒரு சமூக அக்கறை உள்ளவங்க நம்ம போய் ஒன்று அவங்கள காப்பாற்றுவோம், அவங்களுக்கு தேவையான முதலுதவி செய்வோம், அதெல்லாம் செய்வோம்ல, அந்த இன்வால்மெண்ட் இருக்கும்ல. இதுவும் அது மாதிரி இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போதும் அதே இன்வால்மெண்ட்டோட நம்ம கொஞ்சம் காவலர்களுக்கும் ஒத்துழைக்கணும் அப்படின்றது ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஸோ எல்லாரும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமே இந்த மாதிரி காவலர்களை தயவு செஞ்சு யாருமே தாக்காதீங்க. இந்த மாதிரி அவங்கள அவங்க ரெண்டு பேர் இருந்தனால எட்டு பேர் இருந்தனால தாக்கிட்டீங்க, இருந்தாலும் அவங்களால அட்டாக் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவங்க நம்ம அவங்க செஞ்ச தப்பை அவங்க செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் காவலர்கள் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.